திருப்போரூர் அருகே அருள்மிகு ஸ்ரீ கால பைரவர் திருக்கோவிலில் அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் சிறப்பாக நடைபெற்றது. செங்கல்பட்டு மாவட்டம் திருப்போரூர் அடுத்த வெண்பேடு கிராமத்தில் மலை உச்சியில் பழமை வாய்ந்த அருள்மிகு ஸ்ரீ மகா கால பைரவர் திருக்கோவில் உள்ளது. பழமை வாய்ந்த கோவிலை புனரமைக்க ஊர் மக்களால் முடிவு செய்து கோவில் வளாகம் மற்றும் விமானம் புதியதாக அமைத்து ஆலய திருப்பணிகள் முடிவுற்று கும்பாபிஷேகம் நடத்திட முடிவு செய்யப்பட்டதை தொடர்ந்து கடந்த ஞாயிற்றுக்கிழமை முதல் கால யாக பூஜை கணபதி ஹோமத்துடன் பல்வேறு வேள்விகள் துவங்கி நேற்று இரண்டாம் கால யாக பூஜை, இன்று மூன்றாம் கால யாக பூஜை என பல்வேறு வேள்விகள் முடிவுற்ற நிலையில் மங்கள வாத்தியத்துடன் சிவவாத்தியம் முழங்க யாகசாலையில் உள்ள புனித நீர் உள்ள கலசத்தை சிவாச்சாரியார்கள் கொண்டு சென்று கோவில் விமானத்திற்கும் மூலவர் ஸ்ரீ கால பைரவருக்கும் புனித நீரை ஊற்றி மகா கும்பாபிஷேகம் சிறப்பாக நடைபெற்றது. இதில் உள்ளூர் மட்டுமில்லாமல் சுற்றுப்புற கிராமங்களிலிருந்து திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு ஸ்ரீ கால பைரவரை தரிசனம் செய்தனர். அதனைத் தொடர்ந்து பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது.
அப்படியே தூக்கி காட்டுங்க. அவ்வளவுதான், அப்படியே தூக்கி காட்டுங்க, அப்படியே தூக்கி காட்டுங்க.